1075 ஆண்டுகளுக்கு முன்பு சோழ நாட்டின் பேரரசாக விளங்கியவன் குலோத்துங்க சோழன். தமிழின் மீது அளவற்ற பற்று கொண்டிருந்த குலோத்துங்க சோழனின் பிரதான அவைப்புலவராக இருந்தவர் ஒட்டக்கூத்தர். தமிழின் மீது தீராத பற்று கொண்டவர், மிகச்சிறந்த தமிழ் புலமை பெற்றவர். தான் ஒரு தமிழ் புலவர் என்று கூறிக்கொண்டு யாரேனும் தமிழை பிழையாக உச்சரித்தால் உடனே அவரை சிறையில் அடைத்து விடுவான். அப்படி சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் சிறையிலிருந்து மீள ஒரே ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அது என்னவென்றால், ஒட்டக்கூத்தர் கேட்கும் கேள்விகளுக்கு சரியான பதில் கூற வேண்டும். ஒட்டக்கூத்தருக்கும் புகழேந்தி புலவருக்கும் எப்போதுமே தமிழால் யார் புலமையில் சிறந்தவர் என்ற கர்வம் உண்டு. ஒருமுறை புகழேந்தி புலவர் எந்த விசாரணையுமின்றி சிறையில் அடைத்து விட்டார் ஒட்டக்கூத்தர். அது மட்டுமல்லாது அவரிடமிருந்த தமிழ் புலவர்களையும் தமிழால் சித்திரவதை செய்ய ஆரம்பித்து விட்டார். அவர் கண் முன் தோன்றிய ஒரு புலவரை பார்த்து இருமாப்புடன், நீ யார், உன் தகப்பன் யார், உன் தொழில் என என கேட்டாராம் ஒட்டக்கூத்தர். அந்த புலவர் விஸ்வகர்மா இனத்தை சேர்ந்த கொல்லராவார் என்று கூறியிருக்கிறார். அதற்கு அவர், செல்வன் புதல்வன் திருவேங்கடவன் ஜெகத் தருவாம் கொல்லன் கவியை குறை சொன்ன பேரை குரடு கொண்டு பல்லை பிடுங்கி பருந்தாட்டம் ஆட்டி பகைவர் முன்னே அல்லும் பகலும் அடிப்பேன் கவிருப்பாரின் கொண்டே என்று பாடியிருக்கிறான். நான் செல்லப்ப ஆசாரியின் புதல்வன் திருவேங்கடாச்சாரி. நான் உலகுக்கு குருவாக விளங்குபவன். இத்தகைய கொல்லனாகிய என் கவிதை குறை காண்பது பல்லை பிடுங்கி பருந்து தன் இரையை ஆட்டி அலைக்கழிப்பது போல ஆட்டிவித்து அவரது பகைவர் எள்ளி நகையாடும் வண்ணம் கவிதையாகிய இரும்பு ஆணியால் அடிப்பேன் என்று பொருள். இப்படி இந்த பாடல் மூலம் விஸ்வகர்மா குலத்தைச் சார்ந்த புலவர் தம்மை ஜெகத்குரு என்றும் அதனால் ஆச்சாரி என்றும் கூறியதை ஒட்டக்கூத்தரும் புகழேந்தி கம்பர் முதலிய பெரும் புலவர்களும் சபையோர்களும் மன்னர் முன்னே வாய்பொத்தி ஒப்புக்கொண்டிருப்பதை அறிகிறோம். இதன் மூலம் ஆதி தொட்டு விஸ்வகர்மாக்கள் ஜெகத்குரு என்ற பட்டமும் ஆச்சாரியா பட்டமும் பெற்றிருக்கிறார்கள் என்பது புலனாகிறது. இமயம் முதல் குமரி வரை வாழும் ஐந்தொழில்களை பிறப்புரிமையாக செய்து வரும் விஸ்வகர்மா பிராமணர்கள் மொழி, நடை, உடை முதலியவற்றில் சிறிய சிறிய வேறுபாடுகளை கொண்டிருப்பினும் பொதுவாக விஸ்வகர்மாவை தங்கள் தெய்வமாக எங்கும் வழிபடுகின்றனர். இவர்கள் அனைவருக்கும் அவரே தெய்வம். பாரதம் முழுக்க விஸ்வகர்மாவிற்கென்று பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் பல உண்டு.
விஸ்வகர்மா வழிவந்தவர்களுக்கு ஆச்சாரியா மற்றும் ஜெகத்குரு என்ற பட்டங்கள் வேதங்களிலும் புராணங்களிலும் வழங்கப்பட்டு இருந்தாலும் பிற்காலங்களில் ஏற்பட்ட ஜாதி பேதங்களால் இன்றுள்ள விஸ்வகர்மாக்கள் சிலர் தங்கள் பெயருக்கு பின்னால் ஆச்சாரி என்று போட்டுக்கொள்ளாமல் ஆசாரி என்று போட்டுக்கொள்கின்றனர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் 10 வருடங்களுக்கு ஒரு முறை எடுக்கப்பட்ட சாதிய புள்ளி விவரங்கள் கணக்கெடுப்பில் ஆச்சாரியா என்று பதிவு செய்ய வலியுறுத்தி போராடியதென்றே இந்த விஸ்வகர்மா இனத்தவர் தங்கள் பூர்வீக பிறப்பு உரிமைகளை உயிரினும் மேலாக கருதியதற்கு போதிய சான்றாகும். அந்த காலம் தொட்டே பிராமணத்துவம் பெற்றவர்களாக இருவகையான பிராமணர்களை புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் பௌருஷேயர் மற்றும் ஆருஷேயர் ஆவர். விஸ்வகர்மா பிராமணர்களை பௌருஷேயர் அல்லது விஸ்வகர்மா புருஷத்துவ முள்ளவர்கள் என்றும் தேவ பிராமணர்கள் என்றும், ஆருஷேயர் என்பது வசிஷ்டாதி கௌதம் ரிஷிகள் மூலம் வந்த கோபிராமணர்கள் எனவும் அழைக்கப்படுகின்றனர். சுவிரத கால ஹஸ்திமுனி அருளிய பிரம்மாண்ட புராணம் சிருஷ்டி கர்த்தா பவே துவஷ்டா என்ற முதல் ஸ்லோகத்திற்கு அடுத்த இரண்டாம் ஸ்லோகத்தில் என கூறப்பட்டுள்ளது. இதன் பொருள் என்னவென்றால், பூர்வம் பிராமண குலத்தேவர்களினால் இரண்டாக பிரிக்கப்பட்டது. அவையானது பௌருஷேயம் மற்றும் அருஷேயம் என்றும், வசிஷ்டர் முதலான ரிஷிகளின் கோத்திரத்தில் உண்டானவர்கள் ஆருஷேயர் என்றும், விராட் புருஷனாகிய விஸ்வகர்மா முகத்தில் உதித்த சானாகாதி 5 பெரிய கிளைக்கோடுள்ள ராஜ விருட்சமாகிய குலத்தினரால் விருத்தி அடைந்தவர்கள் பௌருஷேயர்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இன்றைக்கும் அவர்களுடைய வேத வழிபாட்டின் முறைகளில் தேவ பிரம்மணைய என்றும் கோபிரமணைய என்றும் இரு பிரம்ம வர்க்க பெயர்கள் பிரித்து சொல்லப்பட்டு வருவதை அனைவரும் அறியலாம். பிரம்மஸ்ரீ ஹரி கிருஷ்ண சர்மா அவர்களால் தொகுக்கப்பெற்ற பிரம்மானோபதி காண்டம் என்னும் சமஸ்கிருத நூல் 51ஆம் அத்தியாயம் லிங்க புராணம் சைவாகாமம் கூறுவது. அது என்ன அந்த நூலில் கூறுகிறது என்றால், உலகில் கண் ஐந்தொழில்கள் புரியும் பொருட்டு ஸ்ரீ பரமசிவமாகிய விஸ்வகர்மாவின் 5 முகத்திலிருந்து 5 தேவ பிரமாணர்கள் தோன்றினார்கள் என்றும், அவர்கள் மனு, மயன், துவஷ்டா, சில்பி, விஸ்வஞன் என்றும் ஐவர்கள் உருவானார்கள் என்றும், அவர்களில் மனு சங்காரத்தார், மயன் ரஷப்பின் கர்த்தா, துவஷ்டா உற்பத்தி கர்த்தா, சிற்பி கிரக சிருஷ்டிகர்த்தா, விஸ்வஞன் பூஷணாகதிகளை சிருஷ்டிப்பவர் என்றும் கூறப்பட்டுள்ளது.
எனவே மேற்கொண்ட ஐந்தொழில் வகையால் ருத்திரன், விஷ்ணு, பிரம்மன், இந்திரன், சூரியன் என்னும் 5 பேர்களின் அம்சமாக வந்தவர்கள் என்பதாகும். மேலும் இவர்கள் மனு ரிக்வேதமும், மயன் யசுர்வேதமும், துவஷ்டா சாமவேதமும், சில்பி அதர்ண வேதமும், விஸ்வக்ஞன் சூஷும்பாபிதம் என்னும் பிரணவ வேதமும் உரிமையாக கொண்டு அத்தியனம் செய்பவர்கள். அப்படி பஞ்ச வேதங்களையும் உணர்ந்த ஐவகை பிராமணர்களை போற்றுபவர்கள் இம்மை மறுமை பயன்களாகிய தர்மார்த்தமாகி நான்கையும் அடைவார்கள் என்று ஸ்ரீ நந்திகேவார் பிறகு மகனுக்கு உபதேசம் செய்தார். இவ்வாறு பிராமணத்துவம் கொண்ட விஸ்வகர்மா பிராமணர்கள் தங்களின் உண்மை நிலை அறியாது தாழ்த்தி கொண்டதாலும் பூர்வ ராஜாக்கள் காலம் தொட்டு ஆங்கில அரசாட்சி வரை பிரம்மணன் என்று சொல்லிக்கொள்ளும் அந்த சந்ததியர் தங்களுடைய அரசியல் செல்வாக்குகளாலும் சுமார் 800 ஆண்டுகளுக்கு மேலாக விஸ்வகர்மா பிராமணர்களுக்கு தொல்லைகள் பல விளைவித்து வந்ததையும் அதனை எதிர்த்து பல்வேறு நீதிமன்றங்களில் விஸ்வகர்மா பிராமண சான்றோர்கள் வாதாடி தங்கள் உரிமையை நிலைநாட்டியுள்ளனர் என்பதும் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அவர்களது சூழ்ச்சி காரணமாக ஆச்சாரி என்ற பட்டம் ஆசாரி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பின்னர் பல்வேறு போராட்டங்களுக்கு பின்னர் தங்கள் பட்டப்பெயர்களால் அழைத்துக் கொள்ளும் உரிமை ஒவ்வொரு ஜாதியினருக்கும் உண்டதென்பதை உணர்ந்து ஸ்வப்பிராமணர் என்ற ஜாதி பெயரும் விஸ்வகர்மா எனவும் மாற்றிக்கொள்ள ஆங்கிலேயர்கள் உத்தரவிட்டனர் என்று சில வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. ஆச்சாரியா என்பது மட்டுமல்லாது ஜெகத்குரு என்ற பட்டமும் விஸ்வ பிரமாக்களுக்கே உரியதாகும். புராணங்களிலும் பல்வேறு சமஸ்கிருத கிரந்தங்களிலும் இவைகள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆதிகாலம் தொட்டே ஆச்சாரியர்களுக்கென்றே பல குருமடங்கள் இருந்து வந்துள்ளன. தமிழகத்தில் திருநெல்வேலி ஸ்ரீமத் பரசமய கோளாரிநாத அனவதாச்சாரிய சுவாமிகள் பிரசித்தி பெற்றவர். பரசமய கோளாரிநாத பிள்ளைத்தமிழ் என்னும் அரிய நூல் இது பற்றி கூறுகிறது. மறுக்க மலம் மொழி பலன நெல்லை வளம் 16 மறைவேதத்தின் உருக்கலந்து கருத்தரித்து சிவஞான வடிவாகி உலகிலெங்கும் திருக்கருக்கும் பரசமயன் சிங்கம் எனும் பெயர் படைத்து தெளிந்து வைக்கும் குருக்களுக்கு குருவாகி குழந்தையலின் ஜெகத்குரு வாகாகுமென்றே என்று பாடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஜெகத்குரு என்ற பட்டம் விஸ்வகர்மா பெரியவர்களுக்கு உரித்தானது என்பது விளங்குகிறது. அதேபோன்று மாந்தைப்பல் என்னும் பண்டைய நூலில் மலை குறியோர்தல் என்ற பாடலில் தனமறையோர் குலகுரு ஆச்சாரி சங்கராச்சாரி கனதுவாட்டா மகன் விசுவ கன்ம பிராமணனே மனமையம் வேண்டாம் எனும் மேன்ம கலுரை மலைக்குறிகள் தினமுற வேணுயர்ந்த உலத்தியர் மகிழ்ந்து கிளத்துவரே என்ற பாடலின் மூலமும் ஆதி சங்கராச்சாரியார் விஸ்வ பிரமணரே என்பதும் ஆச்சாரிய பட்டத்திற்கு உரியவரே என்பதும் தெல்ல தெளிவாகிறது. இதுபோன்று ஆந்திர நாட்டு ஞானியும் யோகியுமான வேமண்ணா அவர்கள் இயற்றியுள்ள பாடல்களில் வரும் இரண்டு பதிகங்கள் ஆதி சங்கராச்சாரியார் விஸ்வ பிராமண இனத்தை சார்ந்தவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆதிசங்கரர் யுலவனிலோ விஸ்வகர்மா வேறே சங்கராச்சாரியா வவுலமயிரி பாது காசிரமந்து மோசின பழமுனோ விஸ்வதா பிராம வினரவேமா என்று அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. இதன் பொருள் என்னவென்றால், இந்த பூமியின் கண் சிவாம்சமாய் அவதரித்த சங்கராச்சாரியார் என்ற அவர் சாட்சாத் விஸ்வகர்மாவாகும். அவருக்கு நான்காம் பட்டமாகவும் சுவிகார புத்திரரும் சீடருமாக வந்த அந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஞானமாகிய அழகால் உலகுக்கு மகிழ்வை விளைவிக்கும் ஓ வேமண்ணா, ஸ்ரீ சங்கராச்சாரியா சுவாமிகள் ஆச்சாரியார் ஜெகத்குரு என்றும் பெருமை பற்றி சொன்னார்கள். அதையும் ஒப்புக்கொண்டோம். கம்மாளருக்கே உரிய ஆச்சாரியார் ஜெகத்குரு என்னும் பட்டமானது பார்ப்பானர்களுக்கு உண்டோ என்பதை நீங்கள் ஆராய்ந்து கூறுங்கள் என்பதாகவும் அதன் விளக்கம். இப்படி ஜெகத்குரு ஆச்சாரியார் பட்டம் விஸ்வ பெருமார்களுக்கே உரித்தது. அந்த வகையில் ஜெகத்குரு ஆதி சங்கராச்சாரியார் எந்த பிராமணர் வகையை சார்ந்தவர் என்பதை ஆதாரத்துடன் பார்க்கலாம். ஒரு சமயம் ஆதி சங்கராச்சாரியார் அவர்கள் தேச சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று அங்கே இந்து மதத்தின் மேன்மைகளையும் தனது தத்துவங்களையும் அத்வைத கோட்பாடுகளையும் மக்களுக்கு போதித்து வந்தார். இதற்காக தனது சீடர்களோடு தேச சஞ்சாரம் மேற்கொண்டு வரும்போது ஆந்திராவில் உள்ள மசிலிப்பட்டினம் வந்தடைந்தார். அந்த ஊரில் தேவகமார்கள் என்று சொல்லக்கூடிய விஸ்வ பிரமாக்கள் செழிப்புடனும் வேதங்களை பயிற்சியிடம் செய்வதில் மிகுந்த ஈடுபாட்டுடன் இருந்து வந்தனர். தங்களது ஊருக்கு வேத விற்பன்னர் ஒருவர் வருவது கண்டு அவரை காண தேவகமாளர்கள் கூடினார்கள். ஆதி சங்கராச்சாரியார் மசிலிப்பட்டினத்தில் நுழையும் போது அவரது சீடர்கள் ஆச்சாரியா ஆதிசங்கரை போற்றி ஜெகத்குரு வருகிறார், ஜெகத்குரு வருகிறார் என கோஷங்களை எழுப்பியவாறே வந்து கொண்டிருந்தனர். இதை கண்டு ஏற்கனவே ஜெகத்குரு ஆச்சாரியா பட்டங்கள் தங்கள் சமூகத்துக்கு உரிமையானது என்றும் மற்றவர்கள் எப்படி இந்த பட்டங்களை உபயோகிக்கலாம் எனவும் ஆதிசங்கரிடம் வாதாடினார். அதற்கு ஆதிசங்கரர் தான் யார் என்று அவர்களுக்கு உரைத்ததை சங்கர விஜயம் மூலமாக அறியலாம். ஆச்சாரியோ சங்கர நாமோ துவஷ்ட புத்ரோ நசன்யசய விப்ரகுல கௌராஷ்டிரக விஸ்வகர்மாந்து பிராமணன். நான் ஆச்சாரியா சங்கராச்சாரி துவஷ்டாவின் புதல்வன், விஸ்வகர்மா எனது குலம் என்று அவர்களிடம் கூறியிருக்கிறார். ஆதிசங்கரர் விஸ்வகர்மா குலத்தை சார்ந்தவர் என்று எழுதியிருப்பதை காணலாம். சில பிராமணர்கள் தொடர்ந்து இந்த உண்மையை மறைக்கவும் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள் என்பதையும் பல பேர் அதன் கருத்துக்களை கூறி வருகின்றனர். இந்த சான்றுகளை வைத்து பார்க்கும்போது ஆச்சாரியார் என்ற வார்த்தை பிராமணர் பிரிவில் ஒருவருக்கு இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் இதில் என்ன ஒற்றுமை என்றால், இந்த விஸ்வகர்மா பிரிவில் ஒரு பிரிவினர் பிராமணர் போலவே பூணிலும் அணிகிறார்கள். ஆகவே இது இரண்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. விஸ்வகர்மா சமூகத்தை சார்ந்த இந்த மக்களை கருமார், கண்ணார், தச்சர், தட்டார் என்றும், மேலும் கம்மாளர், கம்சாலா, பத்தர், ஆசாரி, ஆச்சாரியார் என்றும் கூறுவர். சரியாக சொல்வதென்றால் 5 விதமான தொழில் செய்பவர்கள் இவர்கள். இரும்பு தொழில் செய்பவர்கள் கொல்லர்கள் என்றும், தங்க நகை தொழில் செய்பவர்கள் பொற்கொல்லர்கள் என்றும், மர வேலை செய்பவர்கள் தச்சர் என்றும், சிற்ப வேலை செய்பவர்கள் சிற்பி என்றும், பாத்திர வேலை செய்பவர்கள் கண்ணார் என்றும் ஐந்தொழில் செய்த ஆதி சமூகமாக விஸ்வகர்மாக்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். தொழில் அடிப்படையில் தான் இந்த உட்பிரிவு பெயர்கள் வந்தன. மேலும் விஸ்வகர்மா என்றால் விஸ்வம் என்றால் பெரிய, கர்மா என்றால் செயல், தொழில் அல்லது வினை என்று பொருள். சங்க காலத்தில் இந்த சமூகத்தினர் ஒரு நாளில் 8 தேர்களை செய்துவிடும் திறன் பெற்றவர்களாக இருந்தனர் என்ற செய்தியை புறநானூறு பாடல் எண் 87 ஔவையார் கூறியுள்ளார். தமிழ்நாடுகள் சாதிகள் பட்டியல் பிற்படுத்தப்பட்டுள்ள பிரிவு எண் 65, வரிசை எண் 42 ஆகியவற்றில் உள்ளனர். தமிழ்நாட்டில் இவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் பேசக்கூடிய 3 பிரிவினர்களாக உள்ளனர். வடநாட்டிலும் விஸ்வகர்மா சமூகத்தினர் உள்ளனர்.